ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாஞ்சால ஆயாவை பார்க்க வீட்டுக்கு போனால் ஆயா வீட்டில் இல்லை, முந்திரி கொல்லைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஆயாவை முந்திரி கொல்லைக்கே நானும் என் பொண்ணும் தேடி வந்துட்டோம். ஆயா கூட பேசலாம், பேசிக்கிட்டே முந்திரி கொல்லை உள்ளே போகலாம்.
எந்த பக்கம் ஆயா வர? ஆயா எங்க இருக்கீங்க?
ஓ அப்படி குனியவே முடியல என்னால். அதான் ஜெயந்தி அக்காட்ட போனேன், சொன்னாங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸு. காட்டுங்க ஐயா பழத்தை.
ம், இங்க பாரு.
திருவுங்க, சப்ஸ்கிரைபர் பார்க்கட்டும்.
ஆஞ்சி
பாருங்க, ஆயாவுக்கு தோடு வாங்கிட்டேன்.
தோல் வாங்கிட்டியா?
நல்லா இருக்காயா?
யாரும்மா வந்தது? ஆ, நல்லா இருக்குமா, செட்டியாக இருக்குது.
இது 50 ரூபா தான்.
ஆ.
கொஞ்சம் வசதி வந்ததும் ஆயாவுக்கு பவுனில் எடுத்து கொடுக்கலாம். ஆயா வந்து தோடு இல்லாமலே இருக்காங்க. காதை கட்டுங்க ஆயா. அதனால் ஆயாவுக்கு அழகான ஒரு தோடு தக்க நான் எடுத்துகிட்டு வந்தேன், வீட்டில் இருந்துச்சு.
ஆ, தக்க வாங்கினியம்மா? தக்கா.
நல்லா இருக்கா?
ஆ. ம்.
சூப்பராக இருக்காயா? போட்டுக்கலாம், போட்டுட்டு காட்டலாம்.
ஆ, அப்போ
ஆயாவுக்கு வாங்கின தோடு சூப்பராக இருக்குது, பரவாயில்ல.
இப்போ
இப்போ சொல்லுங்கள், நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. ஆயாவுக்கு தக்க வந்துட்டான். ரொம்ப குழைய வேணாம்.
மூஞ்சி காட்டுறான்.
ஹாய் சொல்டா. Hi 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 hi. ஆயா வீட்டில் ஆயா வீட்டு முந்திரி தோப்பில் கருவேப்பிலை. இது என்னன்னு தெரில, இழுப்பன்னு நினைக்கிறேன். இது என்ன மாங்காய் மரமாக என்னன்னு தெரில, ஆனால் மாமரம் மாதிரி தான் இருக்குது. இதுவும் ஒரு மாமரம். இது வந்து ஈச்ச மரம். ஈச்ச மரம் குட்டியாக இருக்குது. இது வந்து வதியாலில் பார்த்தா ஈச்ச மரம். ஆனால் காயெல்லாம் இன்னும் காய்க்கல. இந்த ஈச்சம்பழம் வந்து பேரிச்சம்பழம் மாதிரி நல்லாயிருக்கும். இது பின்ன மரம். பின்ன இந்த இலை, முந்திரி இலையெல்லாம் பறித்து இந்த மீனெல்லாம் பதப்படுத்துறதுக்காக அந்த இலை தப்பாங்க. சீவு குச்சி எடுத்து, சீவு குச்சின்னா வேப்பம் குச்சியெல்லாம் காஞ்சி அழகாக இருக்கும். அந்த காஞ்ச குச்சி எடுத்து அழகாக அந்த பின்ன இலைய தச்சு அந்த ஐஸ் கட்டியை போட்டு மீனெல்லாம் மூடி வைப்பாங்க. அதை வந்து கேரளா பெரிய பெரிய ஊருக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுவாங்க, பெரிய வேனில் ஏற்றி. இதெல்லாம் ஆயா வந்து அன்னைக்கு வந்து முந்திரியை உடச்சிட்டு எடுத்து பழத்தை மட்டும் தனியாக போட்டிருக்காங்க. அது வந்து மழை பெஞ்சி ஒரு மாதிரியாக இருக்குது. பப்புனி என் கூடயே தான் அலையிறான், சொன்ன பேச்சே கேட்க மாட்டான்.
ஆனால் நாங்கள் வர்ற வழியில் கொய்யா மரமும் பார்த்தோம். பாருங்க, வெயிலில் அப்படியே கருகிடுச்சு பூ. பாவம், நம்மளாலே தாங்க முடியல. பாவம் என்ன செய்யுங்க இது, பச்சை பசேன்னு இருக்கோங்க. இப்போ மழை பெஞ்சிருக்கிறதால ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் வர்றதுக்குள்ளாரையே முந்திரியெல்லாம் ஆயா பொறுக்கிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு ஏனோ தானோன்னு எங்கேயோ ஒன்று தென்பட்டுச்சு. நாங்கள் எங்களுக்கு கிடச்ச வரைக்கும் நாங்கள் பொறுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நல்லாயிருக்கு. இதை வந்து ஆயாட்ட கொடுப்போம். இதில் ஊஞ்சல்லாம் ஆடலாம் அழகாக. இதில் தொங்கிட்டு மரம் ஆடுது பாருங்க. காக்கா குருவிலாம் நல்லா கடிச்சிட்டு வேற போயிட்டுருக்கு. ஆனால் வந்து நம்மளுக்கு கொட்டை கிடச்சிக்கிச்சு, முந்திரி கொட்டை. இதுதான் முக்கியம் நம்மளுக்கு, வேறு எதுவுமே முக்கியம் இல்லை. இந்த ஆயா வந்து சருகெல்லாம் போட்டாங்க. இப்போ வந்து அன்னைய மாதிரியே முந்திரி இந்த கொட்டை தனியாக பழம் தனியாக எடுத்த முந்திரியெல்லாம் இதில் போட்டு புதைச்சிருவாங்க. இதெல்லாம் உரமாகும்ன்ட்டு சொன்னாங்க. இது எனக்கு தெரிஞ்சு மாங்கன்று மாதிரி தான் தோணுது. இது என்னன்னு தெரியல, இதெல்லாம் என்னன்னு தெரியல. இது வந்து நாவ மரம். ஆயா முந்திரி தோப்புல இல்லாத மரமே இல்லை போல இருக்குது. இது நாவ மரம், அது எனக்கு தெரியும். இது பின்ன மரம், அது சைனாக இருக்கும் இலை. இதெல்லாம் தண்ணி ஊற்றுனீங்களா எங்கே?
இல்லை, அது பூஜை வேறு.
ஓ, மழை தூர் இருக்கா?
மழை தூரம்.
இதெல்லாம் புதைச்சி மழை தூரி இருக்குது.
அப்படியே கொண்டு
இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்ல மழை தான். நல்ல புள்ள மாரி வந்து உக்காந்துக்கிட்டான் டாமி.
அது அங்கஞ்சேரி விறகு கிடக்கு.
எங்கே போனாலும். என்னய்யா
இது அங்கஞ்சேரி விறகு கிடக்கு.
விறகா எங்கே இருக்குது?
வேறு நீ வேணாம்.
நான் எடுத்துகிட்டு வரேன். முந்திரிய விறகா நான் போய் எடுத்துகிட்டு வரேன், இருங்க.
இந்த இது
என் கூடயே வரேன்றாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் பாட்டு போட்டாச்சு. முந்திரி கிடக்கு, அதில் கொட்டை இருக்கா என்னன்னு பார்ப்போம். மழை பெஞ்சதால் ஒரு மாதிரியாகவே இருக்குது. முந்திரி இருக்குது, பழமும் இருக்குது. முந்திரி ஆயா எந்த வெறுவு சொன்னாங்கன்னு தெரியல, அதனால தான் ஆயாவையே கூப்பிட்ருக்கேன். இதில் முந்திரி இருக்கான்னு பார்ப்போம். இருக்குது. இன்னும் ஒன்று நல்லா இதாக இருக்குது. இதோ ஒரு முந்திரி. ஆயா சரியாக பொறுக்கவே இல்லை, நிறையா கிடக்கு. என்ன பண்ணுறது நம்மளுக்கு? சரி, முடிஞ்ச வரைக்கும் நம்ம இது பண்ணி பார்ப்போம். ஐயோ, எனக்கு தெரியலையே. ஆயானா அழகாக திருவி விடுவாங்க, எனக்கு தெரியல. ஆயாட்டியை கொண்டு கொடுத்துருவோம். நாயா விறகு எடுக்கிறாங்க அடுப்புக்கு.
இந்த ஒரு பழம், இதை அப்படியே திருவி எடுத்துங்க. இந்த எடுத்துகிட்டு வரேன். அம்மாடி பப்புனு என்னடா பார்க்குற? காவலுக்கு நிற்கிறானோ இந்த முந்திரி பழத்துக்காக. ஆயாட்ட வந்து கொடுத்துட்டேன். ஆயா வந்து முந்திரி தனியாக பழம் தனியாக திருவிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சுற்று சுற்றுவோம். பின்ன இலை நிறையா இருக்குது. பின்ன செடி. முந்திரி பழம் நல்லா இருக்குன்னு பார்த்தா ஏதாச்சும் ஒரு விண்ணப்பட்டு தான் இருக்குது. காக்கா குருவி காக்கா எல்லாம் கொத்தி வச்சிருக்கு. என்னடா முந்திரி? ஆஹா, எத்தே பெரிய முந்திரி.
அது.
ஓ, இதோ ஒன்று. இந்தாங்க ஆயா, திருவுங்க பார்ப்போம். பனைமரம் நான் காஞ்சிடுச்சு. செம வெய்ய அடித்ததால் காஞ்சிடுச்சு. இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்ல மழை தான். உங்கள் ஊரில் மழை பெஞ்சான்ட்டு சொல்லுங்கள். வேலிக்கு பதிலாக இந்த தடுப்பு, இந்த வெறுகு, அடுத்தவங்க கொல்லை நம்ம கொல்லைன்னு இருக்குல்ல, அதனால் ஒரு தடுப்பு இப்படித்தான் போட்டிருப்பாங்க கிராமத்தில். பப்புன்னு வாடா போகலாம். முடிஞ்சுதா ஆயா?
என்னம்மா?
முடிஞ்சுதா? சரி போகலாம். நான் எடுத்துகிட்டு வரட்டாயா? காட்டுங்களா?
வாணாம், வா வாடா.
பார்த்தாயா? பார்த்து
ஆ ம்.
பார்த்து காட்டுங்க காட்டுங்க. அப்பா ஐயோ பார்த்தாயா?
ஐயோ வேணாண்டா, கண்ணுக்கு கண்ணில் கிண்ணில் குத்தியாதுடா.
ஆ, இது என்ன மரம்னா இங்கு பழம் இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளைகள்லாம் பேனாவில் மை தீர்ந்துடுச்சுன்னா இந்த பழத்தில் நிறையா இருக்கும். அப்போ வந்து அந்த பழத்தை அப்படியே ஒரு புழி புழிஞ்சு பேனாவில் இங்காக ஃபில் பண்ணுவோம். அந்த பழத்தை சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக இருக்கும். ஆனால் வாயெல்லாம் நீல நிறத்தில், நாக்கெல்லாம் அப்படியே நீல நீளமாக தெரியும். ஆயா ஒரு இடத்துல வச்சுட்டாங்க வெறுகை. ஆயா வெறுவை என்னை எடுக்கவே விடலை. இருந்தாலும் நான் கேமரா ஒரு கையில் இருக்கிறதால என்னாலேயும் முடியல. ஆயா அள்ளுறதை தான் நான் வீடியோ எடுக்கிறேன். என்னை திட்டாதீங்க. ஆயாவுக்கு உதவி செஞ்சால் என்னான்ட்டு சில பேர் திட்டுவீங்க. ஆனால் வந்து ஆயா ஒண்டியமாகவே எல்லாத்தையுமே திடமாக வீரலட்சுமி பாருங்க அள்ளிட்டாங்க.
வா.
ஒரு கையில் கோல் தடி, அவ்வளோதான். ஆயா பின்னாடியே நம்மளும் போகலாம்.
கட்டணுமாயா? ஆ கட்டுங்க ஆயா, நீங்களே கட்டுங்க.
ம்.
நான் எதுவுமே ஹெல்ப் பண்ணலை. சப்ஸ்கிரைபர் திட்டினாலும் நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா ஆயா என்னென்ன வேலை பண்ணுவாங்க தனிப்பட்ட முறையிலன்ட்டு நான் அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒண்டியமாகவே வந்து ஒண்டியமாகவே முந்திரியை பொறுக்கி ஒண்டியமாகவே முந்திரி தனியாக பழம் தனியாக நீக்கிட்டு ஒண்டியமாகவே விறகும் கட்டிட்டாங்க. அதுக்கு கயிறும் எடுத்துகிட்டு வந்து நல்லா இறுக்கி கட்டுறாங்க. ஆயா இந்த மாதிரி கொல்லைக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெறுவு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஒரு இரும்பு தடுப்பு மாதிரி வச்சுருக்காங்க. அது உள்ளே வச்சுட்டாங்கன்னா மழை தூறுனாலும் அது நனையாமல் இருக்கும். அவ்வளோதான். ஆயா ரெடி ஆகுறாங்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கையாலேயே நான் தூக்கிறேன். ஏன்னா நான் தூக்குற மாதிரி கயிறு கட்டிட்டாங்க ஆயா. நான் கட்டி தூக்கி வேணாம் ஆயா, நான் பார்த்துக்கிறேன்.
வானாண்டா வானாண்டா பச்சை பச்சை
நீங்கள் வேணாம் ஆயா, அப்புறம் என்னை திட்டி திட்டி தீத்துருவாங்க. வயசான ஒரு ஆயா கட்டுறாங்க, நீங்கள் வந்து நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்கிறீங்களான்னு திட்டுவாங்க. ஆயா செப்பல் போடுறாங்க. கிளம்பிட்டோம். நான் விறகு போகலாம். டாமிலாம் எங்க?
Apa tawa kakak nyayang kau kakak.
போங்க போங்க. ஆயா வாட்டத்துக்கு குனியிற மாதிரி இருக்குது. நம்ம நெட்டைக்கு குனியிற மாதிரி இல்லை. நம்ம படுத்து தவழ்ந்து தான் வந்தாகணும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. மரம்லாம் தாழ்ந்து தாழ்ந்து. ஆயா பூந்து கிளம்புறாங்க. நானும் ஆயா போகிற பாதையிலேயே நாங்களும் கிளம்பிட்டோம். பரவாயில்ல, ஆயா நல்ல இடமா தான் எங்களுக்கு காட்டுறாங்க வழி. நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கோம். போங்க ஆயா. ஒரு வழியாக முந்திரி கொல்லையை விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். வீட்டுக்கு போக வேண்டியது தான். இங்கே ஒரு மாமரம் அது ஆமான்னு நினைக்கிறேன், மாங்காய் தான் நினைக்கிறேன். அப்போ நான் பார்த்ததெல்லாம் மாங்காய் மரம் தான் ஆயா வீட்டில். இதெல்லாம் கத்திரி போட்டிருந்தாங்க. கத்திரி அறுவடைக்கு பிறகு வெயிலில் காஞ்சிடுச்சு எல்லாம். இதெல்லாம் அடுப்புக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. டாமி அந்த பக்கம் போகிறான், ஆயாவும் நானும் இந்த பக்கம் போகிறோம். ஆயா முந்திரி எடுத்துக்கிட்டிங்களா?
ம். அது ஊற்றி கட்டிட்டோம் இந்த பேரு இல்லை.
வா. இது என்னமோ தானே. இது என்ன ஆயா?
ஏதோ நொண மரம்.
நொணா. நொணா மரத்தை பாருங்க.
வெட்டி இருக்காங்க தூக்கு.
இதுதான் நல்ல வைத்தியத்துக்கு நொணா. எங்கள் வீட்லேயும் இருக்குது.
ம்.
போங்க ஆயா.
அவ்வளோதான். எங்களுக்கு முன்னாடியே டாமி பப்புனு எங்கே போனான்? வேறு வழியெல்லாம் வரான்னு போல இருக்கு. வாங்க ஐயா, அவ்வளோதான்,
ஆ ஆ போகுது போகுது.
போகலாமான்.
ம்.
ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும், இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
பாய் பாய்.
சரி போகலாம்.
இருமா சத்த நில்லுமா, எனக்கு இடுப்பு.
ஐயோ, ஆ இடுப்பு வலிக்குதா?
ம்.
சரி ஐயா. ஆ காளான்.
இது எடுத்துக்கிடு, இது எடுத்துக்கிடு.
இதுதான் வதியாலுக்கு போகிற இடம். வதியால்னா அங்கே நெல்லுலாம் அறுவடை பண்ணுற இடம் தானே வதியால். ஆமாம், எனக்கே வதியால்னா இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் ரொம்ப நாளாக எனக்கு தெரியாது. வதியால்னா ஒரு ஏரியா, கிராமத்தை சேர்ந்ததுன்னு தான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ தான் ஆயா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, வதியால்னா ஒரு நெல் விளையிற இடம்ன்ட்டு. ஆனால் அங்கெல்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்க. நெல் விளையிறப்போ நம்ம போனோன்னா செம பசுமையாக இருக்கும். அந்த இடத்த விட்டு வரவே மனசு வராது, அவ்வளோ அழகாக இருக்கும். டாமியும் பப்புனும் நாங்கள் போகாமல் எங்கேயுமே வரமாட்டானுவோம், அதனால் திரும்பி வரானுவோம். அவன் எங்கடா பப்புனு? ஆஹா, எப்படி எப்படி பூந்து வரானுங்க பாரு. பப்புனு வாடா. நன்றி உள்ள ஜீவன்கள்னால் பப்புனு மாதிரி, அதாவது பப்புனு மாதிரி உலகத்தில் உள்ள எல்லாருமே தான். நேற்று என்ன ஆச்சுன்னா, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு குட்டி பூனையை வெளியே விட்டாச்சு போல இருக்குது, எங்களுக்கே தெரியாமல். அது வெளியே வந்துடவும் பப்புனு வந்து அதை கடிக்கிறதுக்காக ரெடியாக நிற்கிறான். நாங்கள் அப்போ தான் வண்டியில் நிற்கிறோம். சீறிக்கிட்டு நின்னவும் நான் வந்து அந்த குட்டி பூனையோட அம்மா தான் பெருசாக, அது சீரவும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்களால் ஒன்றுமே சொல்ல முடியல. எங்களை பார்த்ததும் பப்புன்னு இன்னும் ஓவராக இருந்தோம். இந்த பூனை குட்டி பூனை அதுக்கு மேலே அந்த ஒட்டகம் மாதிரி முதுவை வளைச்சிக்கிட்டு மேலே தூக்கிட்டு சுருக்கு உசுன்ட்டு சீறிக்கிட்டு வந்துச்சு. அந்த அளவுக்கு அது ஆக்ரோஷமாக இருந்துச்சு. இதுக்கடையில் பெரிய பூனை வந்து நாங்கள் உள்ளே வச்சு பூட்டிட்டோம் போல இருக்கு, எங்களுக்கே தெரியாமல். அந்த தாய்ப்பட்ட பாடு இருக்குது பாருங்க, சொல்லி மாளாது. ஜன்னலில் ஏறிக்கிட்டு இதை பப்புனு எங்கே கடிக்க போதும், அதுவும் ஈடு கொடுத்து பப்புனுக்கு ஈக்குவலாக சண்டை போட்டுச்சு. இந்த தாய் பூனை வந்து வெளியே வழி இல்லாமல் அதை தள்ளி இதை தள்ளி, அப்போ பார்த்துங்க அந்த பெத்த தாய் மனசு எப்படி இருந்திருக்கும். அந்த குழந்தைய ஒரு முரடன் வந்து தாக்கும்போது. அந்த இடத்துல நான் இருந்து பார்த்தேன். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நான் வந்து ஒரு ரூமில் அடைக்கப்பட்டு அந்த புள்ள வந்து அங்கே தவிக்கக்குள்ளே நம்ம மனசு எவ்வளோ கஷ்டப்படும்ன்ட்டு நேற்று நான் உணர்ந்தப்போ என்னால் தாங்கவே முடியல. எங்களை பார்த்ததும் அந்த பூனையை தேடிக்கிட்டு பூனை என்ன செய்யுதுன்னா, நாங்கள் வந்துட்டோன்ட்டு அதுக்கு ஒரு இது கூட இல்லை. உடனே சட்டம் கவுத்துருந்துச்சு மாடி படிக்கிட்ட. அங்கே ஓடி பப்புன்னு கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பப்புடு பப்புனுன்ட்டு ஒரு அடியை அடித்ததும் ஓடிடுச்சு. நான் என்ன தான் செய்யறதுன்னு தெரியல. உடனே அந்த பூனையை நான் தொட்டால் நானும் அதை அடிக்க வரேன்ட்டு என்னையும் சீறிடுச்சு. ஒரு கீராக கீறிடுச்சு. கையெல்லாம் ரத்தம்.
பெட்டி பெட்டி.
சின்ன குட்டியாயா, கையெல்லாம் ரத்தம்.
உன் கையெல்லாம்.
ஆமாம், அது அந்த நேரத்தில் நம்மளை பப்புன்னு கடிச்சிட்டு போச்சே, இவங்களும் வராங்களே அதட்டிக்கிட்டுன்ட்டு அது என்ன செய்யுது, என்கிட்டயும் வரல.
ஐயோ.
எங்கே கடிச்சிட போகுதுன்னு ரொம்ப நேரம் ரிலாக்ஸ்ட் ஆகட்டும்ன்ட்டு நான் பாட்டுக்கும் உட்காந்துருக்கேன் பாருங்க. அது கிட்டேயே இருடா இருடா, ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடான்னு கொஞ்சம் நேரம் சென்றா அது முதுகுலேருந்து முகம் வரைக்கும் தடவி கொடுத்ததும் அப்புறமா சாந்தமாயிடுச்சாயா. அதுக்கடையில் தூக்கிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் அணைச்சிக்கிட்டு உள்ளே திறந்து பார்த்தா இந்த புள்ள தாய் தவிச்ச தவிப்பு, இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அம்மன் உடம்பால் செயலால் மனசால் நீ கஷ்டம், அந்த மாதிரி ஒரு இதாக அந்த தாய் பூனை வந்து கஷ்டப்பட்டுச்சாயா. அது அப்புறமா விட்டதும் 3 குட்டி. அதை வாங்கிக்காக ஆயாட்ட,
நான் எதுக்கு செத்த உட்காந்துருக்கிறேன்.
அதை உட்கார போகிறீங்களே, அதுக்கிட்ட கொடுங்க ஆயா, வச்சுக்கோ. அந்த மாதிரி கஷ்டப்பட்டுச்சு ஆயா, வாங்கிக்காக அதை வாங்கிக்க. உடனே என்ன செஞ்சு
ம்.
போய் அந்த குழந்தைய விட்டதும் 3 பால் குடிச்சுதுவாயா.
ஐயோ.
ஐயோ, எனக்கு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. நைட்டெல்லாம் ஒரு மாதிரி திடுக்கு திடுக்குன்னு முழிப்பு வந்துச்சு. சாமத்தில் இந்த ஞாபகம் மட்டும்தான் என் மைண்டில் மாறிடுச்சு. அப்போ முழிப்பு வர்றப்பெல்லாம் அந்த ஞாபகம்தான். சாப்பிட்றீங்களா? மரத்தை பார்த்தீங்களா? ஏ
மரத்தில் இல்லை, இந்த கூடையில் வச்சுன்னு விற்கிற மாரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ஆ அப்பத்தி இது ஆயா, அந்த ஞாபகம் நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சிருமாயா.
நினச்சி. ஆ
நம்ம சின்ன பிள்ளையில என்ன பண்ணது, பெரியவங்களாகி என்ன பண்ணோம், அதெல்லாம் வந்து நம்ம மறந்தாலும் நம்ம ஆழ் மனசு மறக்காதான்.
ஆ ஆ
அது வந்து கனவாக வரும்போது நம்மளுக்கு பழைய ஞாபகம்லாம் வரும்.
ஆ.
ஓடுறா ஓடுறா ஓடுறா. கம்மலாக இருக்குது கேமரா.
சோடை தெரியுது.
இப்போ மழை பெஞ்சதால தான் நம்மளுக்கு எதுவுமே தெரியல.
ஆமாம், இந்த சோடை.
ஆனால் வந்து மழை தூறாமல் இருந்துச்சுன்னு வச்சுங்க, தாங்க முடியாது அந்த காங்க.
ஆ ஆமாம்.
சூரியன் மறைய போகிறாரு.
முருகர் கோயில் இன்னும் கட்டலை. ஆயா வீட்டில் முந்திரி வெறுவெல்லாம் எடுத்து போட்டாச்சு. நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம். ரெஸ்ட் எடுத்து உக்காருவோம்.
அம்மா தாயுள்ள நல்லபடியாக இருக்கீங்க?
சொல்லுங்க.
அம்மா
நீங்கள் ஒரு பாஷையில் சொல்லுவீங்களா, அதே மாதிரி சொல்லுங்கள். தாயே ஈஸ்வரிங்களே நல்லா இருக்கு.
அம்மா தாயே ஈஸ்வரி அம்மா நல்லபடியாக இருக்கீங்களா எல்லாம்?
இது என்ன மதுனி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாஞ்சாலாயா ரொம்ப நாள் கழித்து வீடியோ பார்க்குறாங்க, போட சொன்னாங்க, நாங்கள் போட்டாச்சு. Thank you, bye.